அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நம்ம சேனலில் குரூப் 4 சம்மந்தமான அனைத்து வீடியோக்களும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஸோ இந்த எக்ஸாமில் கண்டிப்பாக நம்ம கிராக் பண்ணலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓரெழுத்து ஒரு மொழிகளில் 55 வரைக்கும் வீடியோ போட்டாச்சு. ஸோ இப்போ 56லேருந்து 60 வரைக்கும் பார்த்துடலாம். ஸோ இனிமேல் வந்து டெய்லி வீடியோஸ் வரும், சரியா? ஸோ நம்ம சொந்த ஊருக்கு வந்தாச்சு, அதனால் இனிமேல் டெய்லி வீடியோ வரும். ஸோ சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். சரி வாங்க ஃபஸ்ட்டு போகலாம். மீனா என்ன அப்படின்னா நம்ம மீசை 23 புலிகேசி ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மீசை எப்படி இருக்குது? அப்படியே வானத்தை நோக்கி தான் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? கீழே நிற்கிறது. அப்போ மீனா வானம் அப்படின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வாழ்க்கையில் ஒரு மேன்மை ஒரு பெருமை அடையணும் அப்படின்னா ஆகாயத்துக்கு மேலே இருக்கார் இல்லையா, ஆகாயத்துக்கு மேலே இருக்கக்கூடிய நம்ம இறைவன் நினச்சாரு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் ரொம்ப உயர்ச்சி அடைஞ்சிடலாம். நம்ம வாழ்க்கையில் நல்லா அவர் மகிமை வச்சார்னா வாழ்க்கையில் மேலே உயர்ச்சி அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறதான் ஷார்ட்கட். அதாவது ஸோ இன்னொருக்கா சொல்லிடுறேன். நம்ம மீனா மீசை வானம்னு வச்சுக்கோங்க. வானம்னாலும் ஆகாயம்னாலும் ஒன்று தான். ஸோ அப்போது மேலே வானத்துக்கு மேலே இல்லை ஆகாயத்துக்கு மேலே இருக்கக்கூடிய இறைவனுடைய மகிமை இருந்தது அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் உயர்ச்சி அடைஞ்சு மேன்மையும் பெருமையும் பெறுவோம் அப்படிங்கிறதான் இதுக்கான shortcuts. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூணாலே மூவேந்தர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூவேந்தர்னால் 3 பேர், அவங்க வயது மூப்பின் காரணமாக அழிவுற்றாங்க. இதுதான் உங்களுக்கான shortcuts. அடுத்து மேனாலே என்னப்பா, மே மாதம்னாலே வெக்கேஷன் ஹாலிடேன்னு நமக்கு தெரியும். அப்போ எல்லா அம்மாவுமே ரொம்ப அன்பாக இருப்பாங்க, சரியா? ஏன் அப்படின்னா பையங்க எல்லாருமே என்னது தங்களுடைய அறிவை மேம்படுத்தணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டு எங்கே போவாங்க, இன்பிளான் ட்ரைனிங் இந்த மாதிரி இதுக்கெலாம் போவாங்க. ஸோ சிஎஸ்சி கம்ப்யூட்டர் சென்டர் போவாங்க, டைப்ரைட்டிங் போவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்களுடைய அறிவும் மேன்மை அடையுது, சரியா? இதான் மே. ஸோ அடுத்து பாருங்கள் மை. மைனாலே என்னென்னா ஒரு கண்மை வச்ச ஒரு பொண்ணுக்கு மலடி அப்படிங்கிற ஒரு களங்கம் ஏற்படுது. அந்த களங்கம் ஏன் அப்படின்ட்டு அவள் வந்து என்ன செய்கிறா, ஒரு மந்திரம் போட்டு பார்க்குறா. மந்திரம் போட்டு பார்த்ததில் ஒரு துணி துவைக்க போகும்பொழுது ஒரு வெள்ளாட்டுக்கு என்ன செஞ்சிருதா, ஒரு செம்மறியாட்டுக்கு வந்து பாவம் செஞ்சிருதா, அதான் காரணம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதான் வந்து மை அப்படின்னு நான் வச்சுக்கணும். ஸோ மைனா my போட்டு கண்டுபிடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா, அதை தான் உங்களுக்கு ஷார்ட்கட்டாக நீங்கள் வச்சுக்கணும், சரியா? சரி வாங்க இப்போ ஷார்ட்கட்டுக்குள்ளே போகலாம். ஸோ பாருங்கள், ஒரு இளமையான ஒரு பெண் வந்து என்ன செய்கிறா அப்படிங்கிறா, மலடி அப்படிங்கிற ஒரு களங்கம் ஏற்படுது அவளுக்கு, ரைட்டா? உடனே அவள் வந்து நினைக்கிறான், நம்ம என்ன குற்றம் செஞ்சோம், ரைட்டா, ஸோ முன்னாடி உள்ள பிறவியில் அப்படின்னு நினச்சி நம்ம வாழ்க்கையில் ரொம்ப இருளாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. உடனே கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மந்திர மைய வண்டியிலேருந்து எடுக்கிறா, ரைட்டா? ஸோ கருப்பு கலரில் இருக்கக்கூடிய மந்திர மைய வண்டியிலேருந்து எடுக்கிறா. எடுத்துட்டு ஸோ உடனே அந்த இதில் வெத்தலையில் மைய போட்டு பார்க்காங்க. பார்த்த உடனே அப்போ தான் அவருடைய மதியில் வந்து அவள் செஞ்ச பாவம் வந்து அப்படியே எழுதுனா அரைஸ் ஆகுது.
சரியா? ஸோ அப்போது அந்த மதியில் அவளுடைய பாவம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அரைஸ் ஆகுது. அப்போந்தான் அவள் வந்து என்ன செஞ்சிருக்கா அப்படின்னா, ஸோ நீர்னா என்னது? அழுக்கு துணியை எடுத்துகிட்டு நீர்நிலைக்கு போகும் பொழுது பசுமையான நிலத்தில் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த செம்மறி ஆட்டை வந்து என்ன செஞ்சிருந்தா, ஒரு தீவினை பண்ணியிருந்தா. சரியா? இதுதான் உனக்கு காரணம் அப்படின்னு தெரிய வருது. உடனே என்ன செஞ்சாங்க, அஞ்சனம்னு என்னது? இந்த கண்ணுக்கு போடுவோமா மையா தான் அஞ்சனம். சரியா? அப்போ அந்த அஞ்சனம் வந்து என்ன அப்படின்னா, அந்த அஞ்சனம்னு ஒரு மையை வந்து கொடுத்து இந்த மையை போடுங்க உங்களுக்கு எல்லாம் சரியாயிரும் அப்படின்ட்டு மந்திரவாதி வந்து கொடுத்து அனுப்புதாரு. ஸோ இதான் வந்து இதுக்கான shortcut. ஸோ வீடியோ இது சரியாக புரியலைன்னா மறுபடியும் ஒரு ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். ஸோ மோனா என்னப்பா? மோத்தல். ஸோ மோனா என்னது? எல்லாம் தண்ணி மோரலை அப்படின்னு நம்ம ஊர்லாம் சொல்லுவாங்க. சரியா? ஸோ அப்போது மோனா மோத்தல் அப்படின்னு தெரியும். மோத்தல்னா என்னது? கோதுதல் அப்படிம்பாங்க. ஸோ மோதல், மோத்தல், முகர்தல். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த தண்ணி கோதுற இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா சண்டை எழும், பார்த்துருக்கீங்களா? ஸோ அதான் மோத்தல், மோதல், முகர்தல் அப்படின்னு வச்சுக்கணும். ஸோ இதோட நம்ம இந்த வீடியோவை நிப்பாட்டிடலாம். அடுத்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக போட்டுடலாம். 61 to 68 வரைக்கும் ஃபுல் வீடியோ கொடுத்துருந்தேன். ஸோ சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், பயனடைங்க. நன்றி, வணக்கம்.